நான் வந்து திருக்கழுக்குன்றம் 4184 பைபாஸ் சாலையில் டாஸ்மாக் கடையில் விற்பனையாளர் பணிபுரிகிறேன். வியாபாரத்தை நாங்கள் பண்ணின்னு இருக்கும்போது நான், அன்பழகன், மனோகர், சக்திவேல் எல்லாம் வியாபாரம் பண்ணின்னு இருக்கும்போது ஒரு 7 மணி அளவில் பரமசிவ நகரை சேர்ந்த அருள், பார்த்திபன் 2 பேர் வந்து எங்ககிட்ட மதுபானம் கடன் கேட்டாங்க. நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொல்கிறோம். கொடுக்கலனா உங்களை வந்து வெட்டிட்டு கொண்டு வந்து சொல்லிட்டு மிரட்டுறாங்க. இல்லைப்பா எங்களால் கொடுக்க முடியாதுப்பா, சும்மா அந்த மாதிரி தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்றான். இவங்க வந்து குறைஞ்சது ஒரு மாத காலமாக 3 கடையிலையும் போயிட்டு இது மாதிரி பாட்டில் கேட்டு தொந்தரவு பண்ணினே இருக்காங்க. எங்களால் கொடுக்க முடியாது கொடுக்க முடியாது சொல்லினே இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது கொடுக்க மாட்டேங்களா, உங்களை வாங்க வெட்டிடுறேன் கொண்டுறேன்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க எங்களை. எங்களால் முடியல முடியல சொல்லினே இருக்கும்போது இது மாதிரி காலி பாட்டில்கள் வந்து ரிட்டன் வாங்க திட்டத்தில் வந்து காலி பாட்டில் ரிட்டன் வாங்கிக்கிறாங்க. அந்த காலி பாட்டில் ஒரு கேஸ் ஃபுல்லாக எடுத்துன்னு வந்து வச்சுக்கின்னு சரமாரியாக எங்கள் மீது தாக்குறாங்க. பாட்டிலை தூக்கி அடிக்கிறாங்க. ஃபுல்லாக தூக்கி ஒரு 20 பாட்டில் கிட்ட தூக்கி அடிக்கிறாங்க. அடித்து எங்கள் மேலெலாம் அடித்து எனக்கும் அன்பழகன்றவருக்கும் அடிபடுது. அடிபட்டு என்னோடய முகத்துக்கு தாடைக்கு மேலே ஒரு 5 தையல் போட்டுறாங்க. தையல் போட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து இப்போ நின்று இருக்கிறேன் நான். எங்களுக்கு வந்து உயிர் பாதுகாப்பே இல்லை. எங்களால் வியாபாரம் பண்ண முடியல. இவங்க கண்டினியூஸாக டெய்லி வந்துடுறாங்க. 6, 6:30 மணிக்கா வராங்க. உங்களால் முடிஞ்சால் வந்து போலீஸ் கூட ஃபோன் பண்ணிங்க, எங்களால் முடியாது, முடிஞ்சால் பண்ணிங்க, நாங்கள் என்ன பண்ண பண்ணுறாங்க. இல்லை ஒன்று துட்டு கொடுங்க, நீ துட்டு எத்தனை வெளியே போனால் வெட்டிடுவாங்க உன்னை, என்ன பண்ணுறோம் ரவுடி மாம்பழம் நாங்களாம் என்ன திருவோணத்தில் எங்கெல்லாம் தெரியாத அவங்களாம் இவ்வளோ எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி துட்டு கேட்டு எங்களை மிரட்டுறாங்க. தயவுசெய்து நீங்கள் வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு அரசாங்கத்தை கேட்டுக்கிறோம்.
இல்ல, எதனால இந்த பிரச்சனை?
எங்களுக்கு வந்து தக்க பாதுகாப்பு தரணும். போலீஸுக்கு ஃபோன் பண்ணிங்க, உண்டா முடிஞ்சால் பண்ணிக்க, இப்போ கூட பண்ணிக்க, நீ நான் உள்ளே போனால் வெளியே வர போகிறேன், வெளியே வந்தால் உன்னை வெட்ட போகிறேன், பார்க்கலாமா, இப்போ சரக்கு கொடுக்குறியா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரே தொந்தரவு பண்ணுறாங்க எங்களை. டெய்லி பண்ணுறாங்க, எங்களை தொந்தரவு பண்ணுறாங்க. இன்றைக்கி வந்து 3 கடையும் தொந்தரவு பண்ணுறாங்க. 3 கடையை திருகோணத்தில் இருக்கிற 3 டாஸ்மாக் கடையிலையும் போயிட்டு டெய்லி தொந்தரவு பண்ணினே இருக்கிறாங்க. 2 நாளைக்கு முன்னாடி கூட பக்கத்து கடையில் இருக்க கடையில் செம்ம சண்டை நடந்துக்குது. இது மாதிரி எங்கள் கடையில் இன்றைக்கி வந்து பாட்டில்லாம் வீசி எங்களுக்கும் இந்த அன்பழகன்றவருக்கும் கூட இருக்க விற்பனையாளர் எல்லாருக்கும் அடிபட்டுது. இதில் எனக்கு தான் அதிகமாக அடிபட்டு கன்னத்துக்கு மேலே 5 தையல் போட்டுக்கிறாங்க. என்னோடய பேர் சரவணன்.
இது இந்த இந்த பிரச்சனை எதனால ஸ்டார்ட் ஆச்சு, என்ன காரணம் இதுக்கு?
ரவுடி மாமல் சார், ஃப்ரீயா
இந்த பிரச்சனை ஃப்ரீயாக
பிரியா சரக்கு கேட்கறேன்.
மதுபானம் கேட்குறாங்க.
மதுபானம் கேட்குறாங்க, எங்களை மிரட்டுறாங்க.
ஃப்ரீயா.
லோக்கல் ரவுடின்றாங்க, கேட்டால் லோக்கல் ரவுடின்னு சொல்கிறாங்க.
இப்போ வந்து பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த 10 ரூபா பிரச்சனை வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு பிரச்சனை ஆயின்னு இருக்கு.
ஆமாம்,
இந்த நிலையில வந்து இந்த 10 ரூபா பிரச்சனை வந்து இங்க இருக்கா?
இல்லை இந்த 10 ரூபா பிரச்சனை வந்து பாட்டில் வந்து காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டத்தில் இப்போ தான் ஆரம்பிச்சுக்கிறாங்க. 10 ரூபா பிரச்சனை வந்து 10 ரூபா ஸ்டிக்கர் ஒட்டி பாட்டில் கொடுக்கணும். பாட்டில் கொடுத்தா அதுக்கு 10 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. திருப்பி எடுத்து பாட்டில் கொடுக்குறாங்க. அந்த பாட்டில் தான் எங்களை அடிச்சாங்களே இப்போ.
இல்ல, அது இல்லாம எக்ஸ்ட்ரா 10 ரூபா வாங்குறதா தகவல்.
அதெல்லாம் எதுவும் எக்ஸ்ட்ரா அதெல்லாம் வாங்கலை, அந்த எதுவும் பிரச்சனை எதுவும் கிடையாது.
அதெல்லாம் எதுவும் எந்த ப்ராப்ளம்.
அந்த காலி பாட்டில் வந்து ஸ்டிக்கர் ஒட்டின பாட்டில் தான் எடுத்து எங்களை அடித்து காயப்படுத்தினாங்க.
இவங்க தான் டெய்லி வராங்க.
இப்போ என்ன பண்ணணும்?
டெய்லியும் வந்துங்கிறாங்க.
இப்போ
இப்போ அதான் ஒரு அவங்க மேலே தக்க நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு உயிர் பாதுகாப்பு தரணும்.
உயிர் பாதுகாப்பு.
எங்களால் வேலை செய்ய முடியவில்லை. இது வரைக்கும் வேலை எந்த கடையிலையும் சேவை வேலை செய்ய முடியல. 3 கடையிலையும் வேலை செய்ய முடியாமல் அவஸ்தைப்படுறோம் நாங்கள்.
போலீஸ் நடவடிக்கை எடுக்கலைன்னா
போலீஸுக்கு நாங்கள் ஃபோன் பண்ணி சொன்னோம். போலீஸ் அதுக்கப்புறம் வந்தாங்க.
அடுத்தது.
போலீஸ் நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம் அரசாங்கத்தை.
அப்படி எடுக்கல நாங்கள் வந்து
எடுக்கலாம். நாங்கள் வந்து இதுக்கப்புறம் நாங்கள் போராட்டம் தான் பண்ணுவோம். கடையை அடைத்து போராட்டம் பண்ணுவோம். எல்லோரும் கடையை வந்து நாங்கள் மூடிடுவோம். சங்கத்து மூலியமாக, தொழிற்சங்கம் மூலியமாக போயிட்டு சொல்லி கடையை அடைத்து போராட்டம் நடத்துவோம் நாங்கள்.
தொழிற்சங்கம் மூலியம். ஆமாம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.